Nee Naan Kaadhal சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாஷ்க்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறாப்புல, அணுவை உன் கூட நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுக்குறாப்புல. ஸோ அதுக்காக நான் என்ன வேணுமாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? கண்டிப்பாக நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அபியை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அபிக்கும் வந்து நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ராகவை சந்திக்கிற மாதிரி ஒரு கனவு வேறையாக வந்துச்சு இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவங்க ஊருக்கே வந்து அபியை மீட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா அபிக்கு ஒரு பிரச்சனை வருது. அது என்ன அப்படின்னா, சீரியல் ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அக்கா கல்யாணத்தை தானே ஃபஸ்ட்டு காமிச்சாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அபி வந்து ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க இல்லையா? ஸோ அண்ணன் அண்ணன்னு சொல்லி கடன் வாங்கியிருந்தாங்க இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அபிக்கிட்ட வந்து ரொம்பவுமே தப்பாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களெல்லாம் அண்ணன்னு நினச்சி தானே கடன் வாங்கினேன், நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே பேசிட்டேங்கிறியே, சென்னையில் யாரும் ஏமாறுறதுக்கு இடம் ஆள் கிடைக்கலன்னு திருப்பி இங்கேயே வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா சென்னையில் நடக்கிற பிரச்சனை எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ சென்னையில் நடந்த பிரச்சனையை வச்சு இப்போ இவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ இந்த பிரச்சனை என்ன நடக்க போகுது, யார் மூலியமாக அவருக்கு பிரச்சனை தெரிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இது கூட வந்து நவீனோட வேலையாக கூட இருக்கலாம், ஸோ முரளியோட வேலையாக கூட இருக்கலாம். ஸோ முரளி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ இருந்துக்கிட்டு பயங்கரமாக பிளான்லாம் போட்டு வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு தெரிய வராத, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிய வரும். ஃபஸ்ட்டு தெரிய வர்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயினோட அப்பாவுக்கு தான் தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள்.